Hey guys, welcome to a powerful life. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா சுகரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் கொஞ்ச நாளாக வந்துட்டு இந்த வெயிட் லாஸ்ல இருக்கிறேன். முப்பது நாளில் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து கிலோ குறைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஆனால் அங்கே குறைஞ்சதே ஒரு அஞ்சு கிலோ தான் குறைக்க முடியும், அதுதான் வந்துட்டு கரெக்டான விஷயம் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. அதனால நான் என்ன பண்றேன்னா, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய வெயிட் அப்படின்றத குறைக்கிறேன். அதுக்கு முதல் எதிரி யாரு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சுகர் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதை பத்தி எனக்கு டெக்னிக்கலா நான் வந்துட்டு டாக்டர் வைஸ் இல்லை சைக்காலஜி வைஸ் இதை பத்தி நான் பெருசா எனக்கு வந்துட்டு தெரியாது. நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், நான் வந்துட்டு படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் நான் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதனால இவர் ஏதோ டாக்டர் போல பெருசாலாம் சொல்றாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன், இதை வந்துட்டு உங்கள்கிட்ட அப்படியே ஜஸ்ட் பகிர்ந்துக்கிறேன். உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவீங்களே, ஏ மச்சான் அந்த படம் சூப்பரா இருந்துச்சுடா அப்படின்ற மாதிரி, டேய் நான் இப்படி தான்டா வெயிட்டை குறைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களே, அந்த மாதிரி ஜஸ்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். ஓகே, இப்போ சுகர் அப்படின்றது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்லணும்னா சுகர் அப்படின்றது வந்துட்டு நம்மளுடைய உடம்புல தேவையான ஒரு விஷயம் தாங்க. அதாவது எனர்ஜி அப்படின்றது கொடுக்குமா. இந்த எனர்ஜி வந்துட்டு இது எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை ஸ்பூன் சுகரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே போதுமா, அது வந்துட்டு ஒரு நாளுக்கான வந்துட்டு ஒரு எனர்ஜி அது உங்களுக்கு கொடுத்துரும். அப்ப நம்ம என்ன செய்யறோம், நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம், அதெல்லாம் கிடையாது. நம்ம சாப்பிட்ற பிஸ்கட்ல இருந்து டீ காஃபில இருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சம்திங் ஸ்வீட் சாப்பிட்றோம், இல்லை ஏதாவது வந்து வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறோம், இல்லை நீங்க பழம் சாப்பிட்றீங்கன்னா பழங்கள்ல கூட அதிகமான சுகர் இருக்கிற பழங்கள் அப்படின்றதும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ பழங்கள் எங்க நம்ம எடுத்துக்கிறோம், ஃபுல்லாக டீ காப்பில தானே இறங்குறோம். ஒரு நாளைக்கு நாலஞ்சு டீ காப்பி, அதுலேயும் சக்கரை கொஞ்சம் தூக்கலா போடு அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப ஒரு நாளைக்கு வந்துட்டு நமக்கு தேவை இவ்வளவுதான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு அஞ்சு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த நாலு ஸ்பூன்ல அரை ஸ்பூனே வச்சுக்கோங்க. அப்ப மீதம் இருக்கக்கூடிய மூன்றரை ஸ்பூன் அப்படின்றது நமக்கு எத்தனை நாளுக்கான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அந்த மூன்றரை ஸ்பூன் அப்படின்றது நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு ஆறு ஆறு ஏழு நாளுக்கான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. அப்ப ஒரே நாள்லயே நம்ம ஜஸ்ட் வெறும் டீ மட்டும் குடிக்கிறதுனாலேயே ஒரு ஏழுக்கான எனர்ஜியை நம்ம கன்சியூம் பண்ணிக்கிறோம் உள்ள. அப்ப அந்த எனர்ஜி உள்ள போகுது, அந்த சுகர் விஷயம் உள்ள போகுது அப்படின்னா அது என்ன பண்ணும், அதிகமா நமக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்துரும். அது கொடுத்ததுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடியதா ஃபேட்டா வச்சிரும், அதாவது கொழுப்பா கொண்டு வந்து வச்சிருமா. அப்படி கொழுப்பா வச்சிருச்சுன்னா அந்த கொழுப்பு அப்படின்றது தொப்பை விழுறது, ஃபேஸ்ல வந்துட்டு உங்களுக்கு இது விழுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த சின்ன இதெல்லாம் கீழே இறங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது. எனக்கே கூட நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன், நான் இந்த இடம்லாம் வந்துட்டு அது அதுல வேற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து டீத்து பல்லு கரையாகிறது கூட அந்த கலர் மாறுறது கூட வந்து சர்க்கரைன்றாங்கங்க. சர்க்கரை எடுத்துட்டா நிறைய விஷயங்கள் தெரியுது. எனக்கு முதல்ல கிளாஸ் யூஸ் பண்ணுவேன், கண்ணாடி போடுவேன், தூரமா இருக்கிறது பெருசா நல்லா டீப்பா பார்த்தா தான் தெரியும். ஆனா இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது. கண்ணாடி போடாமலே ஒரு சில தூரங்களை என்னால வந்துட்டு பார்க்க முடியுது, கண் பார்வை நல்லா தெரியும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
இன்னும் நிறைய பலன்கள் அப்படின்றத சுகரை அவாய்ட் பண்றதுனால நமக்கு நடக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அப்ப இதுக்கு ஆல்டர்னேட்டிவா நான் பனங்கற்கண்டு, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், தேனெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சொல்றது சுகர் கண்டென்ட் தான் நம்ம சொல்றோம். அது வெள்ளை கலரோ கருப்பு கலரோ அதெல்லாம் கிடையாது. நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, அதுக்கப்புறம் தேன் இதெல்லாம் நல்லது தான். ஒரிஜினல் தேன் இதெல்லாம் நல்லது தான். நீங்க வந்துட்டு வெள்ளை சுகரங்காட்டிலும் இதெல்லாம் நூறு மடங்கு நல்லது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆனா சுகரோடைய லெவல் அப்படின்றது நமக்கு இவ்வளவுதான் ஒரு நாளைக்கு தேவை அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. நீங்க நிறைய நடிகர்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த கேக்கெல்லாம் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்துக்குலாம் வருவாங்க, ஆ நாக்கு பத்திக்கிச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களாம் அதெல்லாம் குடிப்பாங்க. ஆனா நேர்ல சின்னதா ஒரு கேக்கை ஊட்ட போனாலே நோ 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 நோ, தலை கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் நான் அந்த கேக்கை வாங்கவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அதெல்லாம் இந்த டைகர் படத்துல ஒருத்தர் நடிச்சிருப்பாருல்ல, டைகர்னு சொல்லிட்டு அவரும் ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணுவார், ஹிந்திக்காரரு. போட்டோ இங்க போடுறேன் நான் சைட்ல பாருங்க. ஒரு பர்த்டேக்கு கேக் வெட்டுவாங்க, அந்த கேக்கை கொடுக்க போனா வாங்கவே மாட்டாரு. ஆனா இவர் வந்துட்டு சாக்லேட் விளம்பரத்துக்கு வருவாரு, அதுக்கப்புறம் நீங்க வந்து கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்துக்கு வருவாரு, இந்த மாதிரி நிறைய விளம்பரத்துக்கு வருவார். உண்மையா சொல்லணும்னா இதெல்லாம் அவங்க தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. நீங்க எவ்வளோ செலிபிரிட்டி வந்துட்டு அவங்களுடைய அதாவது படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு விழா அப்படின்றத வைப்பாங்க, எல்லாரும் கூப்பிட்டு பிரியாணி போடுவாங்க. அவங்களோட இலையில நீங்க இவ்வளவு சோறு இருந்து பார்த்துருக்கீங்களா? இவ்வளவுதான் இருக்கும். அதே போல oil item chicken sixty five ஒன்னே ஒன்று தான் இருக்கும், சாங்கியத்துக்கு ஒன்று இருக்கும், அதை எடுத்து இப்படி பார்த்துட்டு வச்சிருவாங்க, அவ்வளவுதான். ரைஸ் வேணா கொஞ்சமா எடுத்துப்பாங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு ஃபுல்லா இதை வெளுத்து கட்டுறது அப்படின்றது பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் அவங்க மெயின்டைன் பண்றதுனால தான் அவங்க வந்துட்டு பார்க்க லுக்காகவும் ரொம்ப யங்காகவும் இருக்காங்க. அதிகமாக நீங்கள் சுகர் நிறுத்துறதுனால நிறையா பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கிடைக்குது. இதை நான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். ரிசர்ச் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ்க்கும் நான் பண்ணிக்கிட்டே வரேன். வெறும் வந்துட்டு சுகரை மட்டும், சுகர் ஆயில் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன். டீ காப்பி எதுவுமே குடிக்கிறது இல்லை. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்னே நான் போகலை. நம்ம என்ன வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறோம், டக்குன்னு விட்டா ஏதாவது ஒன்று ஆகிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதுவே நான் நம்ப மாட்டேன். நான் நம்ம இஷ்டம் தான், நம்ம விடணும்னு நினச்சா விட்டுறலாம், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றி கூடிய சீக்கிரம் வீடியோ அப்படின்றது போடுறேன். ப்ராப்பர் எவிடன்ஸோட வீடியோ அப்படின்றது போடுறேன். வெயிட் லாஸ் நான் மிஷினில் வந்து எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நாள் என் ஃபே ஃபேஷியெல்லாம் எப்படி இருந்திருக்கு, அந்த சின்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதை பற்றி எல்லாம் ஃபுல்லாக கிளியராக வீடியோ போடுறேன். அது இல்லாமல் இந்த கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டிஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா வந்துட்டு லைட்டாக பூச்சி அடிச்சிச்சு போட்டு அரைக்கிட்டேன், அதனால உங்களுக்கு கொஞ்சம் ரெட்டிஸாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி பயனுள்ள பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய பவர்ஃபுல் லைஃப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய ட்ரெண்டிங்கான இருக்கிற விஷயத்தையும் பேச போகிறோம், லைஃபுக்கு தேவையான விஷயத்தையும் பேச போகிறோம். அடுத்தது சம்மர் டைம்ல நம்ம என்ன சாப்பிட்டா நம்மளுடைய வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்றதையும் பேச போகிறோம். நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.